வணக்கம், வாழ்க வளமுடன். நம்ம இந்த பதிவுல பார்க்க போறது மாரியம்மனை ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி குபேர மாரியம்மனாக எடுப்பது, எந்த மாரியம்மனை எந்த ராசிக்காரர்கள் வழிபட்டால் அவருக்கு அவர்களுடைய தனவரவும் குடும்ப சூழ்நிலையும் மாறும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த பதிவை நான் சொல்ல போறேன். அப்படிங்கிற இந்த பதிவுல நான் இப்போ ஒருத்தருக்கு குபேர மாரியம்மனா சொன்ன ஒரு தகவல் உங்களுக்கு கொடுக்குறேன். அதாவது கடகராசி, அவருடைய ராசி கடகராசி, அவருடைய நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம். அப்போ அந்த கடக ராசிக்கு அவருக்கு எப்படி குபேர மாரியம்மனை நான் சொன்னேன், அவர் எப்படி அதுல இருந்து கொஞ்சம் முன்னுக்கு வந்தார் அப்படிங்கிற அமைப்பை தான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறேன். அப்போ இந்த கடக ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா புனர்பூசம், பூசம், ஆயில்யம், இந்த 3 நட்சத்திரம் இருக்கு. இந்த 3 நட்சத்திரத்துக்கும் ஒரே மாரியம்மனை தான் கும்பிடணுமா? ஆமா, கடக ராசிக்கு மட்டும் நான் சொல்றேன். கடக ராசிக்குள்ள காலபுருஷ பிரகாரம் கடக ராசியில் அந்த தத்துவத்தை வச்சு இந்த மாரியம்மனை எடுத்தோம். அந்த மாரியம்மனை கும்பிட சொன்னோம். அவங்களுக்கு அதே போல கொஞ்சம் கொஞ்சமா பிரச்சனைகள் விலகி ஒரு தினசரி சரியான ஒரு வருமானத்துல அவர் போயிட்டு இருக்காரு. இப்போ ஒரு கஷ்டப்பட்ட நபர். அப்போ அது எந்த மாரியம்மன் அப்படின்னா தாயமங்கல மாரியம்மன். சிவகங்கை மாவட்டத்துல தாயமங்கலம் முத்துமாரியம்மன் இருக்காங்க. அப்ப அந்த மாரியம்மனை தான் போயிட்டு நம்ம வழிபாடு பண்ண சொன்னோம். அது அவங்க அவங்க நட்சத்திர பிரகாரம் எப்படி போகணும், எந்த மாதிரி பண்ணணும்னு அவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க போறப்ப அந்த பலன் அவங்களுக்கு கிடைக்குது. அப்போ இவருக்கு சொன்னது அந்த தாயமங்கலம் முத்துமாரியம்மனை சிவகங்கை மாவட்டத்துல கும்பிட சொன்னோம். அப்போ இவர் இந்த தாயமங்கலம் முத்துமாரியம்மன் வழிபாடை எப்படி பண்ணினார், அவருக்கு எப்படி நாம அதை சொன்னோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, காலபுருஷ தத்துவ பிரகாரம் 4ஆம் பாவகம் தாய் வீடு சுகஸ்தானம்னு சொல்லுவோம். இந்த 4ஆம் பாவகத்துக்குரியவரும் சந்திரனே. சந்திரனை மனதுகாரன்னு சொல்லுவோம். சந்திரனத்தை தினசரி வருமானம்னு சொல்லக்கூடிய அமைப்பு. சந்திரன் இயங்கினால்தான் நமக்கு தினசரி வருமானம் இருக்கும். அப்ப இந்த வருமானத்தை எப்படி நம்ம சரி பண்ணலாம், அப்ப அதே மாதிரி அவர் சிரமங்களை அவருடைய மனசை எப்படி தெளிவுபடுத்தலாம், அப்போ அந்த தாய் போல பாதுகாக்கக்கூடிய குணம் எங்க இருக்கும் அப்படின்னா, ஏன்னா சந்திரனுக்கு தான் தேஞ்சு வளர்ற குணம் இருக்குது, தேய்பிரையாகவும் வளர்பிறையாகவும். அந்த மாதிரி மாறி இருக்கக்கூடிய குணம் உள்ள அம்பாள் மாரியம்மன் தான். ஏன்னா சந்திரனுக்கு நம்ம தேவதையா அம்பாளை சொல்றோம். அந்த அம்பாளுடைய குணம் பரிபூரணமா இருக்கிறது மாரியம்மன் கையில. மாரியம்மனை வந்து தேவதைன்னு சொல்லுவோம். ஊர் தேவதைகள்லையும் தேவதைகளாகவும் கணக்கெடுக்கலாம். அப்போ இந்த மாரியம்மன் இந்த கடக ராசிக்கு தாய் சுகம், அதனாலதான் தாய மங்கலம்னு எடுத்தோம். அங்கதான் செவ்வாய் நீச்சமாகிறார். செவ்வாய் நீச்சமான மனம் பலவீனமாகும். அப்ப செவ்வாய் பலமாகிறதுக்கு தான் தாய் மங்கலம். நாலாம் வீடு தாய் வீடுன்னு சொல்லுவோம். செவ்வாய் நீச்சமாகிறார் அந்த வீட்டுல, அதனால மங்களம்னு சொல்றோம். குரு உச்சமாகிறார், அதே வீட்டுல குரு உச்சமாகிறார். அப்போ அங்க போனா தனத்துக்கு குரு எடுத்துக்கிறோம், அந்த தனம் கிடைக்கும்னு சொல்றோம். அப்போ இந்த குரு உச்சமாகி முத்து சந்திரனுடையது மாறி சந்திரனுக்கு உண்டான அமைப்பு. அப்போ முத்து மாரியம்மனை வழிபட்டால், தாயமங்கலம் போய் முத்து மாரியம்மனை வழிபட்டால் உங்களுக்கு குபேரன் வேலை செய்யும். ராசிக்குண்டான குபேரன் வேலை செய்வார். தினசரி இயக்கம் உங்களுக்கு நடக்கும். அப்போ அந்த அமைப்பு அவருக்கு நாம சொல்லி அவர் இப்போ கொஞ்சம் வெற்றியான அமைப்புல இருக்கிறார். அதே மாதிரி எல்லா ராசிகளுக்கும் ஒவ்வொரு குபேர மாரியம்மன் இருக்காங்க. அந்த குபேர மாரியம்மனை நம்ம கண்டுபிடிச்சு அந்த நட்சத்திரத்துக்கு தகுந்த மாதிரி எப்படி கும்பிட்டு எப்படி பலன் பெறலாங்கிறத நம்ம கண்டுபிடிக்க முடியும், சொல்லவும் முடியும். அப்போ இதே மாதிரி அடுத்த ஒரு பதிவுல உங்களை நான் சந்திக்கிறேன். வணக்கம், வாழ்க வளமுடன். என்னுடைய பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. அப்போ என்னோட டிஸ்கிரிப்ஷன்ல என்னோட ஃபோன் நம்பரும் முகவரியும் இருக்கும். தொடர்புக்கு உங்களுக்கும் இதே போல் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் என்னை தொடர்பு கொள்ளலாம். வணக்கம், வாழ்க வளமுடன்.